எப்போவுமே செய்யக்கூடிய முட்டை கிரேவிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு முட்டை கிரேவி வந்து செஞ்சு பாருங்கள். இனி இதே தான் வந்து அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கீங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸோ எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஸோ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா சீரகம். ஸோ இது எல்லாமே பொரிஞ்ச உடனே நம்ம நல்லா பொடிசாக நறுக்குன 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துருக்கேங்க. ஸோ இது நல்லா வதங்குறதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதங்க விட்டுக்கலாம். இது வதங்கி வர்றதுக்குள்ளே இதுக்கு தேவையான ஒரு மசாலாவை மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரஃப்பாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகாய் தூளும் சேர்க்க போகிறதுனால பச்சை மிளகாய் நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. ஸோ இது மூணுத்தையும் மட்டும் சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸோ நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நான் முட்டையை வேக வச்சுருந்தேன். ஸோ தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டு மட்டும் போட போகிறேன். ஸோ நம்மளோட விருப்பம் தான், எந்த மாதிரி வேணாலும் போடலாம். ஸோ எதுக்காக இந்த மாதிரி போடுறதுன்னா நம்ம கிரேவியில் போடுறப்போ வந்து நல்லா உள்ள மசாலாலாம் ஊறி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகட்டும். ஸோ அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இதில் அரைச்சோம் இல்லையா மசாலா, தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, ஸோ அந்த மசாலாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகணும். அதுக்கு முன்னாடி இதில் போட வேண்டிய மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே தனியாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது இது கூட வந்து நம்ம சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. சீரகத்தூள் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான். கூடவே பெப்பர் தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளிலாம் வந்து வேகாமல் இருக்க அதே மாதிரி மசாலாவுடைய பச்சை வாசனையும் போகிறதுக்காக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நான் இதில் வந்து கரம் மசாலா மட்டும் போடலை. ஸோ இது வந்து கரம் மசாலா ஆப்ஷனல் தான். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போட்டுக்கலாம், அப்படி இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ஸோ நல்லா லைட்டாக சுருண்டு எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும். ஸோ அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து முட்டையை ஆட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் திரிஞ்சு சூப்பராக நல்லா ஒரு திக்னஸாக வந்திருக்கு நம்மளுடைய கிரேவி. இப்போ இதில் நம்ம கட் பண்ணிட்டு வச்ச அந்த முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு இன்னும் 2-3 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ எண்ணெய் நல்லாவே திரிஞ்சு கிரேவி இன்னும் கூட திக்காகி வரும்.
ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ஒரு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. எண்ணெய் திரிஞ்சு சூப்பராக நம்மளுடைய இந்த முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சண்டே நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.